நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். ஒரு சந்தியின் முதலாவது வெள்ளிக்கிழமை இன்றைய நாளின் சற்றைய தியானத்திற்காக குறிக்கப்பட்டிருக்கூடிய மைய பொருள் பணத்திற்காக போராட்டம். பணத்திற்காக போராட்டம். கிறிஸ்துக்குள் பிரியமான யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், தமிழ் சுசுலுத்தன் திருச்சபை ஆயர் பெருமக்கள் அனைவருக்கும், திருச்சபையின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் இந்த நாளில் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு சந்தி நாட்கள் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை, கஷ்டத்தை, துன்பத்தை, வேதனையை, மனிதனின் மீட்புக்காக அவர் பட்ட சுமைகளை, சிலுவை வழியாக அவர் நமக்கு கொடுத்த மீட்பினை, அவருடைய இரத்தம் சிந்துதலை, இவைகளெல்லாம் நாம் இந்த 40 நாட்களிலே நாம் சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். குறிப்பாக இந்த 40 நாட்களிலே நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பாடுகளை குறித்து நாம் சிந்திக்கின்ற அதே சமயத்திலே யூதாஸ் காரியத்தும் அவ்வப்பொழுது நம்முடைய சிந்தனையிலே வந்து செல்வது வழக்கமாயிருக்கின்றது. என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு மிக முக்கியமான காரணியாக இருப்பவர் யூதாஸ் காரியோத்து. இதனால திருச்சபை நமக்கு பணத்திற்கான போராட்டம் என்கின்ற அந்த தலைப்பை கொடுத்திருக்கின்ற அதே சமயத்திலே அதற்கு உதாரணமாக யூதாஸ் காரியோத்தை இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். யூதாஸை குறித்து நாம் திருமறை வாயிலாக, அதாவது 4 நற்செய்தி நூல் வாயிலாக அநேக காரியங்கள் நாம் அறிந்திருந்தாலும், இயேசு கிறிஸ்துடைய சீசர் என்பது அவருடைய ஒரு பக்கம். அது அல்லாமல் அவருக்கு மறுபக்கம் என்றும் ஒன்று இருக்கின்றது. ஆக நாம் யூதாசுடைய மறுபக்கத்தை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் சிந்திக்க திருமறை வாயிலாக நாம் முற்படுவோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் எல்லாருக்கும் யூதாசை பற்றி நன்றாக தெரிந்து இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இயேசு கிறிஸ்துவின் 12 சீசர்களில் இவரும் ஒருவர். இயேசுவை காட்டி கொடுத்தது இந்த மனிதர் தான். அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் பிறப்பு வளர்ப்பு பற்றியும் இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள முற்படுவோம். யூதாஸ் வரலாற்று ஆதாரங்களின்படியாக காரியோத்து பட்டணத்தை சேர்ந்தவர்.
யூதாஸ் என்ற அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் கர்த்தரின் துதி என்று பொருள். இயேசுவோடு சேர்ந்த யூதாஸ் யூத சமயத்தவராக இருக்கின்றார். யூத மார்க்கத்திலே மிகவும் வெறி கொண்டு இருக்கின்றார். அவர் ஒரு நாள் மற்ற யூத தீவிரவாதிகளை சந்திக்க நேருகின்றது. அவர்கள் இஸ்ரவேலை ஆண்டு வந்த ரோம ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். யூதாசும் அவரோடு சேர்ந்து கொள்கின்றார். அவரோடு பழக்கம் ஏற்பட்டு பழக ஆரம்பிக்கின்றார். அப்பொழுது மேசியா என்கின்ற கிறிஸ்து வந்து இஸ்ரவேலை ரட்சிப்பார் என்று அவரிடம் பேசிக் கொள்கிறதையும் அவர் கவனித்து கேட்கின்றார். அவருடைய உள்ளத்தில் அப்படியானால் யார் அந்த மேசியா என்கின்ற எண்ணம் அங்கே உருவாகின்றது. இதற்கிடையில் தான் இயேசு கிறிஸ்துவே மேசியா என்று அநேகர் சொன்னதை கேள்விப்பட நேர்ந்தது. நாமும் அவரோடு சேர்ந்து கொண்டால் நாமும் பிற்காலத்தில் இஸ்ரவேலை ஆளுகை செய்யலாம் என்று யூதாஸ் அங்கே நினைக்கின்றார். உடனடியாக போராட்ட இயக்கத்தை உதறி தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை திருப்புகின்றார் யூதாஸ் காரியோத்து. இயேசு அவரை தன்னுடைய 12 சீஷர்கள் ஒருவராக அங்கே மாற்றுகின்றார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பிசாசுகளை விரட்டவும் நோய்களை குணமாக்கவும் சீடர்களுக்கு அதிகாரம் கொடுத்த பொழுது யூதாசும் அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்கின்றார். இந்த இடத்தில் நாம் ஒரு உண்மையை அறிந்து கொள்வது நலமாயிருக்கும். புதிய ஏற்பாட்டிலே கடவுள் யாரையும் அழிக்கும் நோக்கத்திற்காக உருவாக்கவில்லை. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அதாவது மீட்கப்பட வேண்டும் என்றே கடவுள் தன்னுடைய திட்டத்தை வகுத்து வைக்கின்றார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யூதாஸ் நன்கு படித்தவராக இருந்தார். மேலும் இயேசுவுக்கு வரும் காணிக்கைகளை யூதாஸ் அங்கே கவனித்துக் கொண்டு வருகின்றார். சீசர் குழுவிலே பொருளாளராக இயேசு கிறிஸ்துவாலே யூதாஸ் அங்கே நியமிக்கப்படுகின்றார். ஏழைகளுக்கு பணத்தை கொடுக்கவும் விதவைகளுக்கு உதவும் இன்னும் தான தர்மங்களை செய்வதிலும் இயேசு அவருக்கு கட்டளையிடுவது வழக்கமாக இருக்கின்றது. யோவான் 13ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். பணத்தில் கொஞ்சமும் சேமிக்காமல் இப்படி பிறருக்கு கொடுப்பது யூதாசுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏனென்றால் யூதாஸ் அதை திருடியே வாழ்ந்தார் என்று யோவான் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பதிவு செய்கின்றார். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தபடி இயேசு தன்னுடைய மக்கள் விசுவாசத்தில் வாழவே இன்றும் நமக்கு கற்றுத்தர விரும்புகின்றார். அப்படியே அந்த காலத்து அப்போஸ்தலருக்கும் அவர் கற்றுக் கொடுத்து வந்தார். எப்படி கடவுளை மட்டுமே நம்பி வாழ்வது, எப்படி போதுமென்ற மனதோடு தேவனிடத்தில் விசுவாசமாய் இருப்பது போன்ற விஷயங்களை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்து வருகின்றார். யூதாஸ் இயேசுவோடு இருந்தும் நல்ல கல்விமானாக இருந்தும் இயேசுவை சரியாக புரிந்து கொள்ளாமல் போகின்றார். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் வரும் இயேசுவின் போதனை அந்த கால கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் கடினமாகவே இருந்தது.
அவர்கள் இயேசுவே கிறிஸ்து என உணராமலும் விசுவாசியாமலும் இருக்கின்றார்கள். இயேசு அதை போதிக்கும் போது இயேசுவின் மற்ற சீசர்கள், அதாவது அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் விசுவாசியாமல் முறுமுறுத்து பின்வாங்கினார்கள். யோவான் 6ஆம் அதிகாரம் 61ஆம் வசனம் தொடங்கி 66ஆம் வசனம் வரைக்கும். யூதாசும் அவரோடு சேர்ந்து விசுவாசியாமல் பின்வாங்கி போகின்றார். யோவான் 6ஆம் அதிகாரம் 70ஆம் வசனம். மேலும் ஒரு நாள் லாசருவின் சகோதரியான மரியாள் அதிகமான விலையுயர்ந்த பரிமள தைலத்தை இயேசுவின் மேல் ஊற்றி அவருக்கு மரியாதை செய்கின்றார். யோவான் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவரிடம் இருந்து இயேசு ஏற்கனவே 7 பிசாசினை துரத்தி இருக்கின்றார். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், லூக்கா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மேலும் அவருடைய தவறான பழக்க வழக்கத்திலிருந்தும் விடுதலை அடைய செய்திருக்கின்றார். லூக்கா 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், யோவான் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அந்த நன்றியுடன் கூடிய அன்பு மரியாதையும் அவளை இப்படியாக செய்ய வைக்கின்றது. யூதாஸ் இப்படியாக இந்த இடத்துல யோசிக்கின்றான். இவள் இதை விற்று தரித்திரருக்கு, அதாவது ஏழைகளுக்கு உதவ இயேசுனிடத்தில் கொடுத்திருந்தால் அந்த பணம் நம்மிடம் வந்திருக்கும். இயேசு யாருக்காவது போய் உதவும்படி சொல்வார், நாமும் அதை திருடி இருக்கலாமே என அங்கே யோசித்து பார்க்கின்றான். உடனே அவன் மரியாளை பார்த்து, இந்த தைலத்தை 300 பணத்திற்கு விற்று தரித்திரு கொடாமல் போனதென்ன என்றான். வசனம் சொல்கின்றது, அவன் தரித்திரை கொடுத்து, அதாவது ஏழைகளை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடினாலும் பணப்பையை வைத்துக் கொண்டு அதில் போடப்பட்டதை அங்கே திருடுறபடியாலும் இப்படியாக அவன் சொன்னான். யோவான் 12ஆம் அதிகாரம் 6 நாம் பார்க்கின்றோம். அவரோடு மற்ற சீசரும் சேர்ந்து கொண்டு வீணாக்க வேண்டாம் என்று அங்கே கடிந்து கொள்வதாக நாம் பார்க்கின்றோம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு செய்தீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள், என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்கென்று இதை வைத்திருந்தாள். ஏழைகள் எப்பொழுது உங்களிடத்தில் இருக்கிறார்கள், உங்களுக்கு மனது உண்டாகும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யலாமே, நானோ உங்களோடு இரேன் என்று இயேசு கிறிஸ்து பதிலுரை கூறுகின்றார். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனம். இந்த சமயத்தில் யூதாஸ் தன்னால் இந்த பணத்தை புரட்ட முடியவில்லையே என்று வெறி கொள்கின்றான். அதே வேளையில் பிசாசு அவனிடத்தில் உள்ளே மனதிற்குள்ளாக போகின்றான். ஒரே அடியான அதிகமான பணம் சம்பாதிக்க அவனுக்கு தோன்றிய ஒரே யோசனை பரிசேயரிடம் இயேசுவை காட்டிக் கொடுப்பதாகும். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய வசனங்கள். பரிசேயர்களால் பகலில் இயேசுவை பிடிக்க கூடாமல் இருந்தது. மார்க்கு 14ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்கள். அநேக மக்கள் இயேசுவே மேசியா என்று நம்பி இருக்கின்றார்கள். மேலும் அவரால் செய்யப்பட்ட அற்புதங்கள், அடையாளங்களை கண்ட மக்கள் அங்கே இயேசுவின் மத்தியில் எப்பொழுதும் நெருக்கமாக இருப்பதாலே அவரை பிடிப்பது என்பது கூடாமல் இருந்தது. ஆக இயேசுவை கைது செய்ய ஏற்ற வேளை இரவு மட்டுமே. ஆனால் இயேசு இரவில் எங்கே இருப்பார் என்று சீஷர்கள் தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
இந்த வேளையில்தான் யூதாஸ் பரிசேயர்களுக்கு உதவ முன்வருகின்றான். அவர்களும் அவனுக்கு பணத்தை கொடுப்பதாக அங்கே வாக்குறுதி கொடுக்கின்றார்கள். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இயேசு தன்னுடைய சீசர்களின் காலை கழுவின அந்த இரவில் யூதாஸ் போய் பரிசேயரிடத்தில் காட்டி கொடுத்தான். சொன்னபடி அவனுக்கு பணம் கைக்கு வந்தது. அதே போல் கெத்செமனே தோட்டத்தில் அவரை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். இந்த விஷயத்தில் எல்லாரும் ஏற்கனவே நீங்கள் கண்டிருப்பீர்கள். இயேசு கிறிஸ்து அவனை கேட்ட கடைசி கேள்வி, மனுஷகுமாரனை முத்தத்தினாலோ காட்டி கொடுக்கிறாய் என்பதாகும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். இதுதான் யூதாசினிடத்திலே இயேசு கிறிஸ்து பேசின கடைசி வார்த்தையாக அங்கே இருந்திருக்கின்றது. தாடையோடு தாடை ஒட்டியபடி கொடுக்கப்படுகின்ற இந்த முத்தம் மிகுந்த சகோதர அன்பை வெளிப்படுத்துகின்றது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆனால் யூதாசின் முத்தம் பொய்யான அன்பை வெளிப்படுத்தி அங்கே துரோகம் செய்தலை காட்டுகின்றது. அதற்கு அந்த துரோகத்திற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய காரியம் அங்கே பணம். இயேசுவோ அங்கே அவனை கடைசி வரை நேசித்தார். பின்பு அங்கே இயேசுவை கைது செய்கின்றார்கள். இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கின்றார்கள். அப்பொழுது அதை கேள்விப்பட்ட யூதாஸ் குற்ற உணர்வு உண்டானவனாக மாறுகின்றார். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இங்கே நாம் ஒன்றை கவனித்தாக வேண்டும். அதாவது பிசாசானவன் தந்திரம் செய்வது இப்படித்தான். முதலாவது பாவம் செய் செய் என தொந்தரவு செய்வான். செய்து விட்டால் நீ பாவம் செய்து விட்டாய், பாவம் செய்து விட்டாய் என்று நொந்து போக செய்வான். கடைசியாக நான்று கொண்டு அங்கே யூதாஸ் தலைகளாக விழுந்து செத்தான் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த விஷயம் தீர்க்கதரிசிகளால் 200 வருடங்களுக்கு முன்பே எழுதப்பட்டிருந்தது. சகரியா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அதன்படியாக அவன் சம்பாதித்த அந்த பணத்தை ஒரு குயவனின் நிலத்தை வாங்கினார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இன்று நரகத்திலே அவன் அவதிப்படுவதாக நாம் ஒருவேளை இன்றைக்கு யோசித்தாலும் இயேசு அவனை கடைசி வரை நேசித்தார். அவன் கால்களை கழுவினார், வரங்களை கொடுத்திருந்தார். ஆனால் யூதாஸ் தான் அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இயேசு அவனை குறித்து சொன்ன ஒரு வார்த்தை, எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறானோ அவனுக்கு ஐயோ, அவன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மேலும் அவனுடைய அப்போஸ்தல பட்டத்தை வேறொருவன் பெறக்கடவன் என தாவீது ராஜாவால் எழுதப்பட்டபடியால் சங்கீதம் 109:8 அந்த இடத்திற்கு மத்தியா என்ற புதிய அப்போஸ்தலரை கர்த்தர் அங்கே ஏற்படுத்துகின்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யூதாஸ் காரியத்தை குறித்து நாம் ஒரு பின்புலத்தை நாம் இப்படியாக யோசித்தாலும் இன்னொரு புறம் நாம் அவரை ஒரு போராட்டக்காரராக நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டியது இந்த நாளிலே மிக முக்கியமான ஒன்றாகவும் இருக்கிறது. யூதாஸ் திருட்டு புத்தியுடையவன். யோவான் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படியாக பண ஆசையுடையவன் என்று நாம் பார்த்தாலும் யூதரில் சில குழுக்கள் அங்கே இருந்து வருகின்றது. அந்த நாட்களில் யூதர்கள் ஏரோதியர், பரிசேயர், சதுசேயர் என பல குழுக்கள் இருந்தனர். இது போன்றே சிக்காரி என்ற ஒரு குழுவும் அங்கே இருந்து வந்தது. சிக்காரி கூட்டத்தினர் தீவிரவாதிகள். வாக்களிக்கப்பட்ட புனித பூமியிலிருந்து ரோமர்களை பூண்டோடு ஒழிப்பதே இவர்களின் நோக்கம். இவர்கள் வன்முறையாளர்கள். சிக்காரி என்றாலே குத்துவாள் தரித்தவர்கள் என்று பொருள். திட்டமிட்டு கொலை செய்வதில் வல்லவர்கள். யூதாஸ் இக்கூட்டத்தை சேர்ந்தவனாகவும் இருந்திருக்கலாம். பணத்திற்காக இயேசுவை காட்டிக் கொடுத்தான் என நாம் ஒரு பக்கம் நினைத்தாலும் 30 வெள்ளிக்காசு என்பது இந்நாளில் 700 ரூபாய்க்கு சமம். இத்தனை குறைவான பணத்திற்கு எந்த மாணவனும் தன் குருவை இழக்க சம்மதிக்க மாட்டான். குறிப்பாக இவனுக்கு பேராசையும் திருட்டு புத்தியும் இருந்ததினால் இந்த அற்ப தொகைக்கு சம்மதித்திருக்க மாட்டான். பேரம் பேசி விலையை அதிகப்படுத்தியிருப்பான். இயேசுவை காட்டிக் கொடுக்க யூதாசுக்கு இதைவிட வலுவான காரணம் இருந்திருக்க வேண்டும் என்று என் மனதிலே தோன்றுகின்றது. சிக்காரி குழுவை சேர்ந்தவனாக இருந்ததால் இயேசுவை கொலை செய்ய இவனுக்கு தகுந்த காரணம் இருந்தது. இயேசுவை பிடித்து காட்டிக் கொடுத்தால் கலகம் துவங்கும். கலகம் விளைந்தால் வன்முறையாளரின் கை ஓங்கும். இவர்கள் புரட்சி வெற்றி பெறும். அங்கே இந்த நிலையில்தான் யூதாஸ் ஏமாந்து போனதாக நாம் இங்கே பார்க்கின்றோம். யூதாஸ் இயேசுவை கொலை செய்ய முயற்சி செய்யவில்லை என்று நாம் இங்கே பார்க்கின்ற பொழுது, யூதாஸ் வன்முறையாளனானதால் இயேசுவினுடைய அன்பு சகிப்பு யூதாசுக்கு பிடிக்கவில்லை. வீரமான விவேகமான வேகமான விடுதலையை இயேசுவிடம் எதிர்பார்க்கின்றான். இயேசுவை காட்டிக் கொடுப்பதனால் அவரிடமிருந்து, அதாவது ரோமரும் அஞ்சி நடுங்கக்கூடிய அற்புதமான செயலை எதிர்பார்க்கின்றான். இந்த அற்புதம் யூத மக்களுக்குள் பெரிய உற்சாகத்தை ஊட்டும், யூதரை திசை திருப்பும், நாடு விடுதலை பெறும், ரோமர்கள் ஓடிவிடுவார்கள் என்றெல்லாம் யூதாஸ் எதிர்பார்க்கின்றான். தப்பு கணக்கு போடுகின்றான். இந்த எதிர்பார்ப்பு நடக்கவில்லை. மனம் உடைந்து தற்கொலை செய்து கொள்கின்றான். தான் எதிர்பார்த்த இயேசுவை இயேசுவில் காண முடியாததால் யூதாசுக்கு ஏமாற்றம். தான் விரும்பிய இயேசுவாக அவரை மாற்ற முயலும் தோல்வியை அங்கே தழுவினான். விரக்தியில் விடுதலை நாதனை விற்றான். விரக்தியில் தன்னையும் அழித்துக் கொண்டான். விடுதலையை நழுவு விட்ட பின்பு நம்மிடம் மீதம் இருப்பது என்ன? பேரழிவுதானே. பேரழிவை யூதாஸ் சந்தித்தான் என்று வின்சென்ட் ஆசிரியர் அவர்கள் வேள்வி என்கின்ற நூலிலே இதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போல ஒரு கவிஞன் சேவியர் என்கின்ற அருமையான கவிஞன் தன்னுடைய இயேசுவின் கதை என்கின்ற புதுக்கவிதை காவியம் நூலிலே இப்படியாக ஒரு கவிதை எழுதுகின்றார். தொடர்ந்தவனே இடர் தருகிறான் என்கின்ற தலைப்பிலே இயேசுவின் 12 சீசரில் ஒருவன் யூதாஸ். யூதாஸ் சலன மனதின் சொந்தக்காரன். யூதாஸ் சலன மனதின் சொந்தக்காரன். மனக்குளத்தில் வெள்ளிப்பணம் விழுந்தால் துள்ளி குதிக்கும் மீனாக மாறுபவன்.
வெள்ளி மணக்குளத்தில் வெள்ளி பணம் விழுந்தால் துள்ளி குதிக்கும் மீனாக மாறுபவன். இயேசுவை கொல்ல சதிவேலை செய்த தலைமை குருக்கள் வலையை வீசி யூதாசை பிடித்தார்கள். இயேசுவை பிடிக்கப் போகிறோம், அவரை நீ படை வீரர்களுக்கு அடையாளம் காட்டினால் வெள்ளி பணத்தை அள்ளிச் செல்லலாம், செல்வம் கொண்டு உலகை வெல்லலாம் என ஆசை விலங்குகளை அவிழ்த்து விட்டார்கள். யூதாஸ் தான் காட்டி கொடுக்கலாமா வேண்டாமா என்றல்ல, எத்தனை பணம் வாங்கலாம் என. காட்டித் தருவேன், 30 வெள்ளி பணம் தப்பாது தருவீர்களா? யூதாசின் விண்ணப்பம் வாதிடாமல் ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஒரு சகாப்தத்தின் சரிவுக்கு சதித்திட்டம் அங்கே சப்தமில்லாமல் ஒப்பமானது. சூரியனே எரித்து சாம்பலாக்க நினைத்த அறிவியல்களின் அருகில் இருந்தான் அவன். கட்டளைகளுக்கு அப்பாற்பட்ட கர்த்தரை நான் கட்டிப்பிடித்து காட்டித் தருவேன், இரத்தத்தின் மாளிகைக்கு அவரை முத்தத்தின் முன்னரையோடு அனுப்பி வைப்பேன் என்றான். சுயநல அழைப்புகளுக்கு செவி கொடுத்ததால் யூதாஸ் இறையின் வரலாற்றில் ஒரு கரையாய் உட்கார்ந்தான். சுயநல அழைப்புகளுக்கு செவி கொடுத்ததால் யூதாஸ் இறையின் வரலாற்றில் ஒரு கரையாய் உட்கார்ந்தான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட இந்த உலகத்திலே நாம் பண தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் நிறைவு செய்வதற்கு பணம் தேவை என்பது முக்கியமான ஒன்றாய் இருக்கின்றது என்பதை நாம் மறுக்க இயலாவிட்டாலும் திருமறை நமக்கு வேறொரு பக்கத்தை காட்டுகின்றது. நாம் கிறிஸ்துவை நோக்கி ஓட அழைக்கப்படுகின்றோம். உங்களுக்கு உங்கள் உழைப்பிற்கு சரியான ஊதியமே போதும் என்று இருங்கள் என்று திருமறை இங்கே கூறுகின்றது. செல்வத்தை குறித்து இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய எச்சரிப்புகளை எல்லாம் அங்கே கொடுக்கின்றார். செல்வம் என்பது இயேசு கிறிஸ்துவை பொறுத்த அளவிலே பகிரப்பட வேண்டியது என்று அவருக்கு இங்கே தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது உன் மூலமாய் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு அங்கே கடவுள் வாக்கு கொடுக்கின்றார். உன் மூலமாய் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அப்படி என்றால் நீ பெறுகின்ற அந்த ஆசீர்வாதம் எல்லாம் பிறருக்காக நீ கொடுப்பதற்காகத்தான் என்பதை அங்கே கடவுள் வலியுறுத்துகின்றார். யோபு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவருடைய நூலை நாம் படித்து பார்க்கின்ற பொழுது அநேகருக்கு அவர் பகிர்ந்து கொடுத்தார், உதவினார், ஏழைகளுக்கு இறங்கினார் என்றெல்லாம் பார்க்கின்றோம். திருமறை முழுக்கவே ஏழைகளுக்கு இறங்குவதும் பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதுமாகவே இந்த திருமறை நகர்ந்து கொண்டு வருகின்றது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையலாமே தவிர இறையரசு செல்வந்தர் நுழைவது கடினம் என்று அங்கே கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக செல்வத்திற்கு எதிரான ஒரு குரலை இயேசு கிறிஸ்து அங்கே கொடுக்கின்றார். ஒரு செல்வந்தன் அதிக விளைச்சலை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய களஞ்சியத்தை எடுத்து அவன் பெரிதாக கட்டுகின்றான். பின்பு அவன் தன்னுடைய ஆத்மாவின் இடத்துல சொல்லுகின்றான், அநேக வருஷங்களுக்கு அநேக தானியங்கள் உனக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றது, நீ புசித்து குடித்து களிப்பாயிரு என்று சொல்வதாக பார்க்கின்றோம். அப்பொழுது கடவுள் அங்கே ஒரு எச்சரிப்பை கொடுக்கின்றார். மதிகடனை, இந்த ராத்திரியில் உன்னுடைய உயிர் எடுக்கப்பட்டால் நீ சேர்த்து வைத்ததை யாரை போய் சேரும் என்று ஒரு கேள்வி அங்கே முன்வைக்கப்படுகின்றது. செல்வத்திற்கு எதிரான காரியங்களை கடவுள் அங்கே முன்வைப்பதை நாம் பார்க்கின்றோம். செல்வம் பகிரப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார். எருசலேமிலிருந்து எரிகோ செல்கின்ற வழியிலே ஒரு மனிதன் கள்வர்களாலே அடிக்கப்பட்டு குற்றுயிராய் விடப்படுகின்றார். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு மனிதன் அவனை கண்டு இறங்கி அவனை ஒரு சத்திரத்திலே கொண்டு சென்று விட்டு அங்கே பணம் கொடுத்து, இன்னும் நீ இவனுக்கு கவனித்துக்கொள், இதற்கு மேலாகவும் பணம் செலவிடப்பட்டால் நான் வரும்பொழுது திரும்ப உனக்கு அதை தருகிறேன் என்று அங்கே ஒரு மனிதன் அங்கே சொல்கின்றான். ஆக பகிரப்படாத செல்வம் அங்கே கடவுளுக்கு உகந்ததல்ல. இந்த சிறியோருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்கின்றார். ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தாலும் அவருடைய பலனை நீங்கள் அடையாமல் போக மாட்டீர்கள் என்கின்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காகத்தான் என்பதை நாம் உணர வேண்டும். யூதாஸை போல நமக்கு ஒருவேளை இந்த உலகத்தில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டாலும், பணத்தை கையாளுகின்ற பொறுப்பு அல்லது நாம் செய்து கொண்டிருக்கூடிய ஒரு பொறுப்பிலே நாம் இருக்கின்ற போது அந்த பொறுப்பிலே நாம் சரியானவர்களாக இருப்போம். அந்த பொறுப்பை நாம் தவறாக பயன்படுத்தாமல் நாம் நீதி உள்ளவர்களாக அதில் வாழ நாம் முற்படுவோம். யூதாஸ் தன்னுடைய பொறுப்பிலே இருந்து விலகுகின்றார். பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தவறாக பயன்படுத்த ஆரம்பிக்கின்றார். அதனுடைய விளைவு மனுஷகுமாரனே காட்டிக் கொடுக்கின்ற அளவிற்கு அவரை கொண்டு போய் விடுகின்றது. அந்த ஆசை கடைசியில் அவருடைய உயிரையே மாய்த்து கொள்கின்ற அளவிற்கு கொண்டு சென்று விடுகின்றது. உலக போராட்டத்திலே நாமும் கூட போராடுகின்ற பொழுது ஒருவேளை தவறான ஆசைப்பட்டு போராட்டங்களை நாம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், தேவையற்ற காரியங்களுக்காக நாம் இந்த உலகத்திலே போராடி கொண்டிருந்தோம் என்று சொன்னால், தேவையற்ற ஆசைகளை நம் மனதிலே சுமந்து கொண்டு நாம் போராடி கொண்டிருந்தோமே என்று சொன்னால், அதை அது நம்முடைய வாழ்வை கடைசியில் மாய்த்துக் கொள்கின்ற அளவிற்கு கூட கொண்டு சென்று விடக்கூடிய விபரீதங்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே எழும். ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு அருமையான வாக்குத்தத்தை கொடுக்கின்றார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களை எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கின்றார். நாமும் கூட இந்த உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்களை, துன்பங்களை, வேதனைகளை நாம் இன்றைக்கு சுமந்து கொண்டு போராட்டங்களை நாம் இன்றைக்கு செய்து கொண்டே இருக்கின்றோம். போராட்டங்களை நாம் உழன்று கொண்டிருக்கின்றோம். குடும்ப காரியங்களில் நமக்கு போராட்டங்கள் அதிகம். நம்முடைய வேலைத்தலங்களிலே நமக்கு போராட்டங்கள் அதிகம். நாம் சார்ந்திருக்கக்கூடிய இடங்களிலே நமக்கு போராட்டங்கள் அதிகம். நம்முடைய நண்பர்களோடு போராட்டங்கள் அதிகம், உறவினர்களோடு போராட்டங்கள் அதிகம். ஆனால் இவைகளுக்கு மேலாக கர்த்தர் நமக்கு நிம்மதியான வாழ்வை கொடுப்பதற்கு, அமைதியான வாழ்வை கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கின்றார். நம்முடைய கஷ்டங்களை, துன்பங்களை, சுமைகளை அவரிடத்திலே நாம் இறக்கி வைப்போம். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை நாம் கடவுளிடத்திலே நாம் தெரியப்படுத்துவோம். கடவுள் நிச்சயமாக அவைகளிலே நமக்கு விடுதலை கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கின்றார். ஆகவே இந்த உலகத்திலே பணத்திற்காக, பொருளாதாரத்திற்காக நாம் போராடாமல் கடவுளுக்காக போராடுவோம். கடவுளுடைய நீதிக்காக போராடுவோம். நீதியான வாழ்விற்காக நாம் போராடுவோம். நாம் இந்த தபசு நாட்களிலே கிறிஸ்துவின் சிலுவை போராட்டத்திலே நம்மையும் இணைத்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை போராட்டம் எனக்காக என்பதை நாம் மனதார தாழ்மையோடு உணர்ந்து பார்ப்போம். அவருடைய வழியிலே சென்று கிறிஸ்துவின் சிலுவையிலே நம்மை நாமே ஒப்படைத்து கிறிஸ்துவோடு கூட நாம் இணைக்கப்பட ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக.